இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா. இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
வாங்க சிஸ்டர். என்ன சிஸ்டர் வந்து ஒரே சைலண்ட்டாக உட்காந்துருக்கீங்க, ஏதாவது என்கிட்ட பேசணுமா?
அதெல்லாம் இல்லை ராம் ப்ரோ, சும்மா தான் வந்தேன்.
அப்புறம் சிஸ்டர் விஷயம் இல்லாமல் யாரும் ரூமுக்கு வர மாட்டீங்களே, யாரையாவது தேடுறீங்களா என்ன?
நான் யாரை தேட போகிறேன்? நீங்கள் வேற.
இல்லையே, யாரையோ தேடி வந்த மாதிரி தானே இருக்குது.
நான் யாரையும் தேடி வரலப்பா, நான் சும்மா தான் வந்தேன்.
அப்படியா, சரி ஓகே சிஸ்டர், நான் நம்பிட்டேன். அப்புறம் என்ன விஷயமா எம்டி ரூமுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒன்றும் இல்லை ப்ரோ, வழக்கமாக என்னோட ஒர்க்கே நான் பார்க்கவா? யாரும் கோஆர்டினேட் தேவையில்லையா?
அதான் தேவையில்லைன்னு ஒருத்தன் சொல்லிட்டானே, அவனையும் ஆஃபீஸ் பக்கமே காணோம். பொண்ணு பார்த்து முடிச்சதுலேருந்து ஆள் பிஸி ஆகிட்டானா என்னவோ.
சரி ஓகே ப்ரோ, நான் அதை பற்றி பேச வரல. நான் போய் என்னோட ஒர்க்கை பார்க்குறேன்.
பர்த்டே அதுவுமா உங்களை நான் கஷ்டப்படுத்துறேன்னு எனக்கே தெரியுது. ஆனால் அவன் ஏதோ சர்ப்ரைஸ்னு சொல்லியிருக்கான், அதனால தான் அமைதியாக இருக்கேன்.
நான் போகிறேன் ராம் ப்ரோ.
ம் சரி ஓகே சிஸ்டர். யாரையும் விஷும் பண்ணக்கூடாதுன்னுட்டான், சர்ப்ரைஸ்னு சொல்லியிருக்கான். என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே. பாவம் அவங்க இசை சிஸ்டர் ஃபேஸ் வேறு ரொம்ப டல் ஆகிட்டாங்க. எப்படி அவங்கள வேற ரெக்கவர் பண்ணுறதுன்னு தெரியல. கஷ்டமாக தான் இருக்குது. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம், நல்லதுக்காக தானே போய் சொல்லியிருக்கோம்.
தேவையில்லாமல் ஆசைப்படாத இசை. ஆசைப்படுற அளவுக்கு உனக்கு தகுதியும் கிடையாது, அது உனக்கு சரியும் வராது. வேணாம் தானே முடிவு பண்ணியிருந்த. இன்னைக்கு உன் பர்த்டே என்னோன்னே யாரும் விஷ் பண்ணலன்னு உனக்கு தோணுதோ? காலையில் நந்துமா விஷ் பண்ணா அதுவே உனக்கு போதும். தேவையில்லாத மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு மனசால பாய விடாதானே. ஒழுங்கா உன்னுடைய வேலையை பாரு. இருந்தாலும் நமக்கு என்ன அஜயை பார்க்கணும்னு தோணுதா? யாரையும் நீ பார்க்க தேவையில்ல, ஒழுங்காக ஒர்க்கை பாரு. அவன் தான் பொண்ணு பார்த்துட்டு செட்டில் ஆயிட்டான்ல, அப்புறம் எதுக்கு நீ அவனை பற்றி யோசிச்சுட்டு இருக்க? யோசிக்கக்கூடாது, நம்ம யோசிக்கவே கூடாது அவனை பற்றி. நம்ம ஒர்க்கை பார்ப்போம்னா. சாருமா ஃபோன் பண்ணுவா, அந்த சாருமாவையும் காணும். அவளுக்கு கூட நான் இம்பார்ட்டன் இல்லாமல் ஆயிட்டேனா? எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? பார்த்துக்கிறேன், இந்த சாருமா ஃபோன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் இருக்க அவளுக்கு. நம்ம ஒர்க்கை பார்ப்போம்.
என்ன மச்சான் சர்ப்ரைஸ் பண்ணிடுவானா? அவன் சர்ப்ரைஸ் பண்ணுறானோ இல்லையோ, இசை சிஸ்டர்லாம் நம்ம மேலே கோவமாக இருக்காங்க. பாவம்டா, அவங்க நம்மளுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வர்ற ஃபஸ்ட்டு பர்த்டே, நம்ம கூட இருக்கிற பர்த்டே. காலையில் என்னை பார்த்து கூட அவங்களுக்கு என்னால் விஷ் பண்ண முடியல. என்னவோ சொல்கிறான், பார்ப்போம்.
ஏங்க பாவங்க அவன். நானே ஃபஸ்ட்டு விஷஸ் பண்ணுவேன், நானே பண்ணல, என் மேலேயும் கடுப்பில் இருப்பாங்க.
வீட்டு தங்கம் அடி தானே சேர்ந்து வாங்கிப்போம். டேய் தயவு செஞ்சு இந்த டேபிளெல்லாம் கொஞ்சம் எடுக்க சொல்லுடா, இடமும் பத்தலை ஒன்றும் பத்தலை. இந்த இருடா க்ளீன் பண்ண சொல்கிறேன். சரி விக்ரம் வந்துட்டானா? வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான், பட் அஜய் வந்துட்டானானே தெரியலையே. கேட்டு தோலடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அப்பா வந்துட்டான் மச்சான், அடி வாங்க ஆள் இல்லையோன்னு நினச்சேன். உன் தம்பி என்ன பண்ண போறானோ, அதுக்கு இசை என்ன குமர் கஞ்சி காய்ச்ச போறாலோ நினச்சிக்கிட்டே இருந்தேன், வந்துட்டான்ப்பா. நான் இல்லாமலடா அடி வாங்குறதுன்னு முடிவாயிடுச்சு, அடி வாங்குவோம். அப்புறம் சாரு சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஹெல்த்லாம் ஓகேவா?
ம், நல்லா இருக்கோண்ணா. நாளைக்கு தான் செக்கப் வரணும், இன்றைக்கி தான் ஊர்லேருந்தே வந்தோம்.
ஓ அப்படியா, ஃப்ரெண்டு பர்த்டேக்கு முன்னாடியே வந்து ஆஜராயாச்சு.
ஆமாண்ணா, நான் வேற காலையிலேருந்து விஷ் பண்ணலை, என்ன பண்ண காத்துட்ருக்காலோ தெரியல, திட்ட போகிறேன்.
ஏன் மச்சான் உன் தம்பி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கான்னு உனக்காச்சும் தெரியுமா? எனக்கும் தெரியாதுடா. ஆனால் அடி வாங்குவான்னு மட்டும் சொன்னான், ஆனால் எதுக்குன்னு தான் தெரில.
சரி வீடு பார்த்துப்போம். எங்கே இந்த இசை சிஸ்டரை மொட்டை மாடிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். எதுக்குன்னு கேட்டாங்க. சும்மா வாங்கலாம் அப்படின்னு மட்டும் சொன்னேன். இன்னும் அந்த பிள்ளைய காணோம். ஏண்டா வந்ததும் நம்ம எல்லாருக்கும் திட்டு இருக்குமோ? வந்ததும் நம்ம எல்லாருக்கும் திட்டு இருக்காது. வர்ற வழியில் இன்னொரு என்ட்ரன்ஸை போட்டு வச்சிருக்கான். அங்கேயே எல்லா திட்டையும் அவன் வாங்கி முடிச்சிருவான். சமாதானத்துக்கு அப்புறம் தான் இங்கே வருவாங்க. டேய் எத்தனை ஆர்ச்சரா கட்டி வச்சிருக்கான். இப்படி ஒரு பர்த்டே செலிப்ரேஷனை நான் என் பொண்டாட்டிக்கும் பண்ணலடா. அது உண்மைதான். என் லவ் ப்ரொபோசலுக்கு கூட நான் இவ்வளோ பண்ணலையே. என் தம்பி வேற லெவலில் இருக்கான். வீடுடா இள ரத்தம் அப்படி தான் இருக்கும். பார்த்துக்கலாம். இதோ வந்துட்டான் போலயே. டேய் இசை வராடா.
எங்கே நம்மளை வர சொல்லிட்டு இங்கே யாரையும் காணோம். ஆமாம், ஹாப்பி பர்த்டே இதெல்லாம் யார் ரெடி பண்ணா?
டேய் பார்த்துட்டா செத்தம் நம்பலாம். எங்கடா இந்த அஜயை காணோம்?
நட்ட நடுராத்திரியில் வெத்தலைய போட்டுக்கிட்டு ஓ நெனப்ப மெல்லுறேனே நான் சொகமா.
Isai, wish you many more happy returns of the day.
உன்னை சுத்தி வார மூச்சரைக்க நானோ கண்ணால் ஒரு சாட போதும் உசுர கட்டி கொத்தாக தார தங்கமே தங்கமே.
ஆமாம், அதையும் என்கிட்ட சொல்கிறீங்க? உங்களுக்கு பார்த்த பொண்ணுக்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே?
அச்சோ, அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு பர்த்டே இல்லையேம்மா.
நான் திமிரு தான் இல்லை. நீங்கள் எதுக்கு எனக்கு பர்த்டே விஷஸ் பண்ணுறீங்க?
அப்புறம் என் ஆளுக்கு நான் பண்ணாமல் வேற யார் பண்ணுவா?
அது உங்காளா?
ஆமாண்டி, இதுக்கப்புறம்லாம் உன்கிட்ட எதையும் மூடி மறைக்க முடியாது.
அதுக்கு
இப்போ என்னோட பர்த்டே விஷயத்தை ஏற்றுக்க போறியா இல்லையா?
முடியாது.
ஓய், அப்புறம் வேற மாதிரி சொல்ல வேண்டியது இருக்கும்.
எல்லாம் அங்கே கூட்டமாக நின்றுக்கிட்டு இருக்க பாரு, எல்லாம் சேர்ந்து தான் பிளான் பண்ணியிருக்கு.
அஃப்கோர்ஸ் எல்லாரும் பிளான்ல இன்க்ளூடிங் தான். எல்லாரையும் ஒன்றா திட்டிக்கலாம். ஹாப்பி பர்த்டே விஷயத்தை வாங்கண்ணே.
ம் thanks.
Thanks மட்டும்தானா?
அவ்வளோதான், வேறு எதுவும் எதிர்பார்க்காதீங்கண்ணா. ஜஸ்ட்டு நீங்கள் என்னோடய ஃப்ரெண்டு.
ஆமாம்மா, ஃப்ரெண்டு தான். இப்போ பொக்கே கொடுத்து ஹாப்பி பர்த்டே சொல்கிற வரைக்கும் ஃப்ரெண்டு தான். இதுக்கப்புறம் உனக்கு ஒன்று கொடுக்கணுமே.
ம்
பயப்படாத, வெயிட் பண்ணு, நான் வரேன். என்ன வடா இருக்கும்? வெயிட் பண்ணி பார்ப்போம். என் தம்பி ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பான். இசை, ஒரு நிமிஷம் கண்ணை மூட.
ம் நான் எதுக்கு கண்ண முன்னும்?
மூடடி ஒரு நிமிஷம்.
டீயா?
ஆமாண்டி மூடு.
ம் என்னவா இருக்கும்?
ஒரு செகண்ட் மூடுடி.
நந்துக்குட்டி, நீ நீ எப்படிங்க?
I love you Isai, I love you so much. நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நம்ம ரெண்டு பேரோட காதலுக்கு கிஃப்டாக நந்துமா தான். உனக்கு வேறு எப்படி ப்ரப்போஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியல இசை. நான் எப்படி சொன்னா நீ ஏற்று பண்ணு எனக்கு தெரியல. ஆனால் உன் பர்த்டேக்கு சரியான கிஃப்ட் நந்துக்குட்டின்னு மட்டும் எனக்கு தெரியும். நந்துமா இனிமேல் உனக்கு மட்டும் பொண்ணு கிடையாது, எனக்கும் பொண்ணு தான். அவளை சாட்சியாக வச்சுக்கிட்டு சொல்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். லைஃப் லாங் உனக்கும் நந்துமாவுக்கும் நான் தான் துணையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாமாவும் இருக்கணும்னு நினைக்கிறேன். என் காதலை ஏற்றுப்பியா? வேறு எவ்வளோ பெரிய எக்ஸ்பென்சிவான கிஃப்ட் கொடுத்தாலும் அது கரெக்டாக இருக்காதுன்னு எனக்கு தெரியும். நந்துக்குட்டி தான் நம்ம லவ்வுக்கு ஃபஸ்ட்டு புள்ளியார் சுழியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். என் காதலை ஏற்றுப்பியா இசை? வாய் பேச்சுக்கெலாம் சொல்லலை இசை, நான் முடிவு எடுத்துகிட்டு தான் சொல்கிறேன். நந்துமா எனக்கும் இம்பார்ட்டன்ட்.
அம்மா அம்மா ஹாப்பி பர்த்டே.
நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
நான் நீ எந்த பதில் சொன்னாலும் ஏற்றுக்கிறதா தான் இருக்கேன். நீ என்னை பிடிக்கலன்னு சொன்னாலும் சரி, நந்துமா தான் என் பொண்ணு. கடைசி வரைக்கும் உனக்கும் நந்துமாவுக்காக தான் என் லைஃப், வேறு எதுவும் கிடையாது. இப்படி ஒரு பொண்ணு இருப்பாளான்னு வ என்னை பிரமிக்க வச்ச பொண்ணு நீ. அப்படி இருக்கும்போது நீ எடுக்கிற எல்லா முடிவுமே கரெக்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு தோணிடுது ஒரு குழந்தைய நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு குழந்தைக்கு தாயும் தந்தையுமா இருக்கணும்னு சொல்லிட்டு, நம்ம சம்பாதிக்கிற மொத்தத்தையும் ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எத்தனை பொண்ணுங்க யோசிச்சுட்டு இருக்காங்க சொல்லு. என் இசை அதில் எவ்வளோ ஸ்பெஷல் இல்லை?
இதெல்லாம் பேச கரெக்டாக இருக்கும், பட் லைஃபுக்கு செட் ஆகாது. வேணாம், என்னையும் நந்துமாவையும் விட்டுருங்க, இதெல்லாம் சரி வராது.
ஓ சரி வராதா? என் பொண்ணுகிட்ட கேள யாருன்னு.
ஏய் நந்துக்குட்டி, ஒழுங்கா அம்மா கிட்ட வாண்ணா. யாரு நீ அவர் தூக்குனாருன்னு போய் உட்காந்துருக்க?
அ- அது அப்பா.
அப்பாவா? யாரு சொல்லி கொடுத்தா உனக்கு அப்பான்னு?
அப்பா அப்பா எனக்கு ரொம்ப நாளா தெரியுமே. அப்பா தான் எனக்கு சொல்லுச்சு நான் தான் அப்பான்னு.
எவ்வளோ நாளாக நீங்கள் இவகிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அதுவா, அது ஒரு ஃப்ளாஷ்பேக்.
ஃப்ளாஷ்பேக்கா? இசை தங்கம், அம்மா நீங்கள் அந்த தம்பி சொல்கிறது உண்மைதாம்மா. அம்மா என்ன சொல்கிறீங்க? இவர் உங்களுக்கு தெரியுமா? உன்னை அந்த தம்பிக்கு பிடிச்சதுன்னு அந்த தம்பிக்கு தோணுனதுக்கப்புறம் அந்த தம்பி உன்னை பற்றி முழுசாக தேட ஆரம்பிச்சதுமா. அப்போ தான் நீ எங்கள் ட்ரஸ்ட்டில் இருக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டு உன்னை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தார் அந்த தம்பி. அப்போ தான் நான் உன்னை பற்றி எல்லா டீட்டெயிலுமே சொன்னேன். உனக்கு யாரும் கிடையாது, பிறந்ததுலேருந்தே இங்கே தான் இருக்க, நீ வளர்ந்த எல்லா அட்மாஸ்பியரும் இதுதான்றதை பற்றி நான் தம்பிக்கிட்ட சொல்லிட்டேன். அப்போதாம்மா அந்த தம்பிக்கிட்ட சொன்னோம், இசை மட்டும் கிடையாது, நந்துன்னு ஒரு குழந்தைய தத்தெடுக்க தான் முடிவெடுத்திருக்கா. ஆனால் அவள் எங்கள் காப்பகத்திலே தான் வச்சு வளர்த்துட்ருக்கா. அவளுக்கு கரெக்டான ஏஜ் இல்லைன்றதுனால அந்த குழந்தைய நாங்கள் அவகிட்ட இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொன்னோம். உடனே அந்த தம்பி, அவளுக்கு கல்யாணம் ஆகிட்டா முறைப்படி நாங்கள் ரெண்டு பேரும் குழந்தைய தத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த குழந்தைய எங்ககிட்ட தந்துருவீங்களான்னு கேட்டாருமா. ஒரு கேள்வி மறுத்து கேட்கல. ஏன் அவன் அந்த குழந்தைய வளர்க்குறா, எங்களுக்கு அந்த குழந்தை வேணாம், இப்படிலாம் எங்களால் வளர்க்க முடியாது அப்படின்னு ஒன்றுமே சொல்லலாமா. அந்த தம்பி பேரில் இருக்கிற சொத்து பாதியை நந்து பேரில் எழுதி வைக்கிறதாவும் மீதி பாதியை நம்ம ட்ரஸ்ட்டுக்கு கொடுக்கறதாவும் முடிவு எடுத்திருக்காருமா. என்ன சொல்கிறீங்க? ஆமாம்மா, நந்துவையும் இசையையும் நான் பார்த்துக்கிறேன். என் பேரில் சொத்து இருந்தால் கூட அதில் பாதி சொத்தை நான் நந்து பேர்லையும் மீதி பேரில் உங்கள் ட்ரஸ்ட்லையும் எழுதி வைக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு என் நந்துவையும் இசையையும் கொடுங்க அப்படின்னு கையேந்தி நின்னாருமா என்கிட்ட. இசையை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சைன் போட்டு ப்ராப்பராக இந்த குழந்தைய தத்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் எனக்கு முழு சம்மதம், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நந்துவை எங்கள் குழந்தையாவும் இந்த ஆசிரமத்தையும் இல்லை இருக்கிற குழந்தைக்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், எனக்கு நந்துவையும் இசையும் கொடுங்க அப்படின்னு கேட்டாருமா. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஸ்டார்டிங்லேருந்தே நினச்சிட்டு இருக்கேன்டா. உன்ன மாதிரி மனசு யாருக்கு வர சொல்லு? உன் மனசையும் புரிஞ்சுக்கிட்டு ஒரு பையன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வந்து நிற்கும்போது உன் வாழ்க்கையை வீணாக்க முடியுமா? இசை ஒத்துக்கிட்டா அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு நந்துவை தத்து எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கலாமா?
இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு சரி வரும், ஆனால் லைஃப்க்கு இதெல்லாம் ஓத்து வராது.
அது எப்படி ஒத்து வராமல் போகும் சொல்லு?
அம்மா அம்மா அப்பா அப்பா வேணும்.
அது மட்டும் இல்லை இசை, நீ வேலைக்கு வந்ததுக்கப்புறம் உன்னை பற்றின உண்மை எப்போ இந்த தம்பிக்கு தெரிய ஆரம்பிச்சதோ அதுலேருந்து டெய்லியும் ஒரு மணி நேரம் வந்து நந்து கூட அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்காரு. நந்துக்கு அவரை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் உன்கிட்ட அவர் காதலை சொல்லணுன்னே வெயிட் பண்ணார். அதுக்கப்புறம் தான் நீ அவரை ஏற்றுக்கணும்னு நினச்சாரு. ஃபஸ்ட்டு நந்துக்கு அப்பாவா அவரை பிடிக்க வைக்கணும்னு நினச்சாரு. அதுக்கப்புறம் தான் உன்னை அவரோட மனைவியாக ஏற்றுக்கணும்னு அந்த தம்பி முடிவு பண்ணிடுச்சு. அதனால் தினமுமே நம்ம காப்பகத்துக்கு வந்து நந்து கூட ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம காப்பத்துக்கு காப்பகத்துக்கு தேவையான எல்லா உதவியுமே அந்த தம்பி கடைசி ஒரு மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்குமா. அதனால தான் நந்துக்குட்டி ஒரு மாசமா அப்பா அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலோ. என்ன நந்துக்குட்டி, அப்பாவை ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா?
அப்பா அப்பா அம்மா நந்து.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஒன்றும் சொல்ல வேணாம். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு. இது போதும் கண்ணு. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு பார்க்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன். ஆசிரமத்தில் எத்தனையோ குழந்தைங்க வளர்ந்தாங்க போனாங்க, ஆனால் யாருக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கை அமையல தம்பி. நீங்கள் அவளை கடைசி வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கணும்.
கண்டிப்பாம்மா, இனிமேல் இவங்க ரெண்டு பேரும் என்னோட பொறுப்பு.
ரொம்ப நன்றி தம்பி. இசை, wish you many more happy returns of the day. சாருமா, எப்படி வந்த? எல்லாரும் எப்பவும் வந்தாச்சு. உன் ஆள் எல்லாரையும் வெயிட் பண்ண வச்சுட்டு என் ஆள்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எல்லாரும் விஷ் பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், உங்களோட ஸ்ட்ரிக்ட் ஆர்டர் பர்த்டே இப்படி தான் செலிப்ரேட் பண்ணணும்னு, அதான் நாங்கள் எல்லாரும் வெயிட்டிங்.
சாருமா, இதெல்லாம் சரி வருமாடி? எனக்கு பயமாக இருக்கு.
இதில் என்ன சிஸ்டர் பயம்? ஒரு போலீஸ்காரனோட தங்கச்சி பயப்படலாமா? தங்கச்சி கொண்டு நான் வந்து நின்ற மாட்டேனா?
ஹிட்லர், நீங்கள் மட்டும் பேசிட்டு போயிடுவீங்க, உள்ளே போய் அடி வாங்குறது நான் தானே. உங்கள் ஃபேமிலியில் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? மனசு கஷ்டமாக இருக்குது. ஏய், ஃபஸ்ட்டு உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை சொல்லு. இன்னும் அவருக்கு நீ பதில் சொல்லலை. ம் பிடிச்சிருக்கு, சொல்ல தான் பயமாக இருக்குது. அம்மா, எனக்கே தெரியாமல் இந்த நந்துக்குட்டி எங்கேருந்து வந்தா? சொன்னால் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணுறேன் திட்டுவ அப்படின்ட்டு தான் சொல்லலை. இல்லை சாருமா, நீ நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் ஒரு பேரண்ட் இல்லாமல். அதனால தான். அதுவும் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் பார்த்த ஃபஸ்ட்டு குழந்தடி அவ. அவ்வளோ கை குழந்தை பிறந்த அன்னைக்கே அந்த ரத்தத்தோட கொண்டு வந்து ஆசிரமத்து வாசலில் போட்டு போயிட்டாங்க. அழுக ஆரம்பிச்சு அவள் அழுக குரல் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. அன்னைக்கு தூக்கி அவளுக்கு நான் அம்மான்னு சொல்ல ஆரம்பித்தேன். அவள் வளர வளர கொடுங்க அப்படின்னு கேட்டேன். இன்னும் உனக்கு ஏஜ் மெச்சூரிட்டி வரல, ஒரு குழந்தைய ஒப்படைக்க முடியாது, இங்கே இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அஜய் இப்படி ஒரு முடிவெடுத்து அவளை தத்தெடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லடி.
அதான் இசை லவ்ன்றது. உன்னை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் உனக்கு என்ன பிடிக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த குழந்தைய அவனும் அக்செப்ட் பண்ணியிருக்கான். இதை விட ஒரு பெரிய விஷயம் உனக்கு வேணுமா என்ன? யார் இப்படிலாம் இருக்கா சொல்லு இந்த காலத்தில்? அதெல்லாம் அவன் பார்த்துப்பான். அதெல்லாம் ஒத்துக்க வைக்க முடியாதுன்ற நம்பிக்கையிலேயே அவனை இவ்வளோ தூரம் கூட்டு வந்து நிறுத்தியிருக்கான். நீ தைரியமாக இசை, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லா நடக்கும்.
ம்
அடுத்து வேற ஏதோ ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கான்னா அது என்னன்னு தெரியல. ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற ட்விஸ்ட்டுக்கே எங்களால் முடியல, இன்னொரு ட்விஸ்ட் வேற இருக்குன்னு சொல்லியிருக்கான்.
தெரியலையே.
அண்ணா, என் பொண்ணு எப்படி இருக்கா? சூப்பராக இருக்காடா அஜய். செம்ம முடிவு தெரியுமா? உன் மனசு யாருக்கும் வராதுடா. உன்னை என் தம்பின்னு சொல்றதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. உண்மையாடா அஜய், எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மனசு ஒரு சொல்லு? எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க. இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் அவள் லைஃப்பில் அவள் பர்த்டேக்கு எதுவும் இருக்காதுடா. லைஃப் லாங் அவள் மறக்க மாட்டா. என்ன நந்துக்குட்டி, அப்பாவை பிடிச்சிருக்கா?
அப்பாவை ரொம்ப பிடிக்குமே.
அப்படியா? தங்கத்துக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குமா? நான் யாருன்னு தெரியுமா?
ம், தெரியுமே. அப்ப- அப்பா சொல்லிருக்காங்க.
அச்சச்சோ, என் நந்து தங்கத்துக்கு நான் யாருன்னுலாம் தெரியுமா?
ம், ம், பெரியப்பா, ம், பெரியப்பா.
பாரு, ஃபுல் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கான். ஆமாம், டெய்லி நந்துக்குட்டி ஒரு மணி நேரம் என்கிட்ட பேசுவா. நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ எல்லாத்தையும் காமிச்சு அவளுக்கு யார் யாருன்னெலாம் சொல்லி கொடுத்து வச்சிருக்கேன். டேய் அஜய், ஆஃபீஸில் டெய்லி ஒன் ஹவர் காணாமல் போனதுக்கான ரீசன் இதுதானா? ஆமாம் ப்ரோ, ஒரு குழந்தை டக்குன்னு நம்ம அடாப்ட் பண்ணோம் அப்படின்னா அவளுக்கு புதுசாக இருக்கும்ல, அதனால தான் என் ஃபேஸ் அவளுக்கு கொஞ்சம் தெரியணும், என்கிட்ட அவள் இருக்க பழகணும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். நந்துக்கு என்ன பிடிச்சிச்சுன்னு சொன்னோடனே தான் இப்போ ப்ரப்போஸ் பண்ண வந்தேன். சூப்பர் அஜய், எத்தனை பேர் இப்படி இருக்காங்க சொல்லு. உண்மையிலே இசை ரொம்ப கொடுத்து வச்ச பொண்ணு தான். ஆமாண்டா, அவளுக்கு பிடிச்ச விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுற பற்றியா லைஃப்பில் கண்டிப்பாக நல்லா இருப்ப.
ஆமாம் தம்பி, எல்லாரும் அந்த தம்பிக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்கீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்குது. எங்கள் இசையும் நந்துவும் ஒரு நல்ல இடத்துல சேர்ந்துட்டாங்கன்றதுல.
கண்டிப்பாக பாட்டிமா, நீங்கள் கவலைப்படாதீங்க. நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். அந்த ஆசிரமத்தில் இருக்கிற குழந்தைங்க இனிமேல் படிக்கிறதுக்கும் நாங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். கண்டிப்பாக பாட்டிமா, இல்லாத குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது நாங்கள் பாக்கியமாக தான் நினைக்கிறோம். நாங்கள் எல்லாருமே கண்டிப்பாக இனிமேல் சப்போர்ட்டாக இருப்போம். அதே போல் உங்கள் இசையும் நந்துவை பற்றி கவலைப்பட தேவையில்ல. இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எங்கள் பொறுப்பு. பொறுப்புன்னு சொன்னால் மட்டும் போதாது, இப்போ தம்பி பண்ண போகிற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், சரியா? டேய் என்னடா பண்ண போகிற? சாரிண்ணே. பாட்டிமா, நந்து ஒரு நிமிஷம் பிடிக்கிறீங்களா? டேய் ஏன்ட்ட கூடுறா, தூக்க ஆசையாக இருக்குது. ஆமாம்மா, இதுக்கப்புறம் சுமக்க போகிறது நீ தானே. புடி புடி என் பொண்ணு. அது சரி கொடு. தங்கம் பெரியப்பாட்ட வாங்க.
ம்.
இசை
ம் சொல்லுங்க.
இப்போ கேட்குறேன், இப்போ என்ன உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு, ஆனால் உங்கள் ஃபேமிலியில் இதெல்லாம் ஒத்துக்கணும்ல.
அதெல்லாம் ஒத்துப்பாங்க. நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் பிடிச்சிருக்கு.
சரி ஓகே, அப்போ ஒரு நிமிஷம் கண்ண முறையா?
ம் ஃபஸ்ட் டைம் கண்ணை மூடினதுக்கே சர்ப்ரைஸ் தாங்க முடியல. இதில் ரெண்டாவது டைம் கண்ணை மூட சொல்லி என்ன பண்ண போகிறீங்க? ம் மூடு இசை, அதான் சொல்கிறார்ல ஏதோ சர்ப்ரைஸ்னு.
தைரியமாக மூடு இசை, பார்த்துக்கலாம். மூட சொல்கிற எல்லாரும் கடைசியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. இவன் மூட சொல்கிற விதத்தை பார்த்தா எனக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. டேய் என்னடா பண்ண போகிறான் இவன் தெரியலையே, வெயிட் பண்ணுவோம். இன்னொரு பிள்ளைகளையே தத்து எடுத்துட்டு போனோம். ம் இருந்தாலும் இருக்கும், பார்ப்போம். மேடம் கண்ண முறீங்களா? டேய் அவன் கையில் பாருடா.
उभयकुशल चिरजीवन प्रसुत भरित मञ्जुळतर शृङ्गारे सञ्चारे अधर रुचित मधुरित भग सुधन कनक प्रशम निरत बान्धव्ये माङ्गल्ये।
விக்ரமு செத்தடா நீ, என்னடா தாலி கட்டிட்டான்.
Happy married life Isai.
Happy married life Ajay. டேய் என்ன பண்ணி வச்சிருக்கான்? ஹாப்பி மேரேஜ் லைஃப் சொல்லிட்டு இருக்கானுங்க. வீட்டுக்கு போனா என்ன அவன் தெரியுமாடா? அது உன் பாடு, நாங்க விஷ் பண்ணிடுறோம்ப்பா. Happy married life sister.
என்ன பண்ணி வச்சிருக்கீங்க?
ஏன் செல்லம், என்ன பண்ணி வச்சிருக்கேன்? உன் பர்த்டேவுக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்ட் இது, நம்ம லவ்வுக்கு அடுத்த கிஃப்ட் இந்த தாலி.
தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கீங்களா?
நல்லா கேளு, எங்கள் அப்பா கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி முறைப்படியே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். என்னடா பண்ணி வச்சிருக்க? ஏன் முறைப்படி கல்யாணம் பண்ணலன்றத உனக்கு ரீசன் வீட்டுக்கு போய் சொல்கிறான்னா? ரொம்ப ஷாக் ஆகாதடா. இனிமேல் ஷாக் ஆகி என்ன ஆக போகுது, ஷாக் ஆகாமல் என்ன பார்க்க போகுது? ஏம்மா இப்போ நான் நந்துவியும் இசையும் வீட்டுக்கு கூட்டு போகலாமா?
தாராளமாக கூட்டிட்டு போங்க தம்பி, உங்கள் பொண்டாட்டி. இதுக்கப்புறம் நாங்கள் தடுப்போமா என்ன? நாளைக்கு வந்து ஃபார்மாலிட்டி படி நந்துவை தத்து எடுக்கிறதுக்கு நீங்கள் சைன் பண்ணி கொடுத்துட்டு போனால் போதும்.
என்னடா அண்ணா வீட்டுக்கு போகலாமா? வீட்டுக்கு போகலாமா? பின்ன காட்டுக்கா போவாங்க. நந்துக்குட்டி போகலாமாடா வீட்டுக்கு?
போ எல்லாமே.
விக்ரம் ஆல் the பெஸ்ட்டுடா.
இசை நாளைக்கு பார்க்கலாம்னா நான் வீட்டுக்கு வந்து பார்க்குறேன் உன்னை.
என்ன தங்கம் போகலாமா?
திருவிழா ஒண்ணு முன்னே காட்சிதான் கொடுக்கிறதே. எத்தனை பிறவி தவமோ கண்ணு முன்னே நடக்கிறதே. தரையில.